ஆனா சீமான் அவர்கள் வந்து பெரியார் பேசுவதை இதோட நிறுத்திக்கணும், இது வந்து கடைசியான எச்சரிக்கைன்னு சொல்லி இன்னைக்கு போராட்டத்தில் கலந்துருக்க எல்லா தலைவர்களுமே வந்து
இனிமே தான் ஆரம்பிக்க போகிறேன். நீ எச்சரிக்கைன்னா நீ சொன்னா நீ நிறுத்திடுவேனா? நீ சொன்னா நிறுத்திடுவேனா? பெரியார் மொத்த பெரியார் இஷ்யூலும் பொது மன்னிப்பு கேளுங்க. பெரியார் பேசுனது தப்பு தான். தமிழனை இழிவா பேசுனது, காட்டுமிராண்டின்னு பேசுனது, தமிழ் சென்னையை விட்டு ஒழிங்கன்னு. தமிழனுக்கு எவன் இருந்தான்? கன்னட நான் இருந்தேன், இந்த தெலுங்கன் தியாகராஜ செட்டியார் இருந்தான், அந்த நாயர் இருந்தான் மலையாளி. உனக்கு எவன் இருந்தான்னா என்ன அர்த்தம் அது? சிங்காரவேலர் இல்லை, சிவானந்தம் இல்லை, செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி இல்லை, இல்லை இல்லை, அப்படி இல்லையா? பெருந்தலைவன் காமராஜ் இல்லை, கக்கன் இல்லை, ராமசாமி படையாச்சி இல்லை, எவனுமே எங்களுக்கு இல்லை. தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் இல்லை, எங்களுக்கு எவனுமே இல்லையா? இந்த நாட்டில் எங்களுக்கு தலைவனே இல்லாமல் போயிட்டானா? எங்கள் பாட்டன் அயோத்திதாசர் இல்லை, ரெட்டமலை சீனிவாசர் இல்லை, MC ராஜா இல்லை, எவனுமே எங்களுக்கு இல்லை, எவனுமே இல்லையா? ஐயா ரவிக்குமார் எழுதுறாரு, அயோத்திதாச பண்டிதர் உனக்கு முன்னாடி போயிட்டா அப்படி இந்த கடவு மறுப்பு இந்த இதெல்லாம் பகுத்தறிவு எல்லாம் போயிட்டார். நீ எடுத்துக்கிட்டு வந்த சிங்காரவேலர் இருந்தால் நான் கம்யூனிசத்தை எடுத்துக்கிட்டேன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. கடைசியா ஏன் எங்க பாட்டனை ஏற்கல? அவரே எழுதுறார், அவன் தாழ்த்தப்பட்டவனாகவும் தமிழனாகவும் இருந்ததுதான் அவருக்கு பிரச்சனைங்கிறப்ப. அப்புறம் இதில் நீங்கள் என்ன பேசிக்கிறீங்க? நீங்கள் இப்போ ரொம்ப பேசிட்டீங்கன்னா அப்புறம் எல்லாமே மெயின் பிக்சரை இப்போ வெளியிட முடியாது. அது இன்னும் நாள் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுவோம்.